கோவையில் உள்ள நானா நானி என்ற சீனியர் சிட்டிசன்ஸ் குடியிருப்புக்கு சென்ற பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அங்கிருந்த வயதானவர்களிடம் கண்கலங்கி ஆசீர்வாதம் பெற்றது அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
ஆட்சினை செய்திட அரங்கேறும் ஆனந்தமே அண்ணலே எங்கள் அண்ணாமலையர.
kovai கஸ்தூரி நாயக்கன் பாளையம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் kovai பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அதே பகுதியில் உள்ள நானா நானி என்ற முதியோருக்கான பிரத்யேக அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்றார். அப்போது அங்கிருந்த முதியவர்களுடன் கலந்துரையாடிய அண்ணாமலை கண் கலங்கினார். அப்போது அவருக்கு ஆறுதலாக அங்கிருந்தவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷங்களை எழுப்பினர். இங்கு நான் வாக்கு சேகரிக்க வரவில்லை, உங்களிடம் ஆசி பெற வந்துள்ளேன் என கூறி அங்கிருந்த முதியோர்களின் காலில் விழுந்து வணங்கினார். அவரது தலையில் கை வைத்து ஆசி வழங்கிய முதியோர்கள் மலர் தூவி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
अन्नमानन्नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान् वीर्यायुष्यायोः
முன்னதாக மாலை அணிவித்தும் பூரண கும்ப மரியாதை வழங்கியும் வேட்பாளர் அண்ணாமலையை சிறப்பாக வரவேற்றனர்.